அட, இந்த நேரத்தில் யாருப்பா காலிங் பெல் அடிக்கிறது?
இருமா, நான் போய் பார்த்துட்டு வரேன். வெளியே யாருமே இல்லம்மா.
சரி வாப்பா, நம்ம டிவி பார்க்கலாம்.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா, மறுபடியும் படத்தை போடுங்க பார்க்கலாம். அம்மா மறுபடியும் காலிங் பெல் அடிக்குதுமா.
நீ இரு, இந்த முறை நான் போய் பார்த்துட்டு வரேன். அட யாருமே இல்லைப்பா.
அம்மா யாராம்மா இருக்கும்?
அட ஒன்றும் இல்லைப்பா, அது காற்றுக்கு தானா அடிச்சிருக்கோம். வா நம்ம டிவி பார்க்கலாம். தாலிசே, இது யாரோ நம்மக்கிட்ட வேணும்னு விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாரு, நீ மொல்லமாக போய் கதவு தர, நான் கொம்பு எடுத்துன்னு வந்து ஒரே போடா போட்டுடுறேன்.
ஆமாமா, இன்னைக்கு அவங்க ஏன் குமார் தோர்த்து கூடாதான்.
ஐயோ அம்மா, என் மண்டையில யாரோ அடிச்சிட்டாங்களே, எனக்கு தலை நான் சுத்துது.
ஐயோ, என்னம்மா நம்ம கொரில்லா போட்டு இப்படி அடிச்சிட்டீங்க?
ஐயோ டாலிஸே வா, நம்ம கொரில்லாக்கு என்னாச்சு பார்க்கலாம். டாலிஸ் சீக்கிரம் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுப்பா.
ஆ சரிம்மா, அதை உடனே கால் பண்றேன். Hello doctor.
ஆ சொல்லுப்பா.
எங்க வீட்ல ஒருத்தவங்க மயக்கம் போட்டு விட்டாங்க, நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா?
ஆ சரிப்பா.
ஆ சரி டாக்டர். அம்மா டாக்டர் சீக்கிரம் வரேன்னு சொன்னாங்க.
ஆ சரிப்பா, சீக்கிரம் வந்தா சரி.
நான் டாக்டர் வந்திருக்கேன். யாருக்கு இங்க உடம்பு சரியில்லை?
வாங்க டாக்டர் வாங்க, எங்க கொரில்லாக்கு தான் உடம்பு சரியில்லை, வந்து என்னன்னு பாருங்க.
கொரில்லாவா? அதுக்கு என்னாச்சு?
எங்க அம்மா தான் இந்த கொரில்லாவை மண்டையில போட்டு அடிச்சிட்டாங்க.
கொரில்லாக்கு மண்டையில அடிபட்டதுனால பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. இதுக்கு என்கிட்ட சரியான இன்ஜெக்ஷன் இருக்கு, அது போட்டா கொரில்லா சரியாயிடும்.
அப்புறம் ஏன் டாக்டர் வெயிட் பண்றீங்க? சீக்கிரம் அந்த இன்ஜெக்ஷன் போடுங்க.
இந்த இன்ஜெக்ஷன் போடுறதுனால ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. இந்த இன்ஜெக்ஷன் போட்டா உங்க கொரில்லா முதலையா மாறிடும். முதல மாதிரி போகும், முதல மாதிரி வரும், முதல மாதிரி முட்டை தான் போடும். இனிமே நீங்க கொடுக்குற ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம் இதெல்லாம் சாப்பிடாது. நீங்க வளர்க்குற கோழி, ஆடு, மாடு இதெல்லாம் தான் சாப்பிடும். ஏன் பசிச்சுன்னா உங்களே சாப்பிட்டாலும் சாப்பிட்ரும்.
ஐயோ, எங்க கொரில்லா முதலையா மாறிடும், அப்படின்னா அது எங்கேயும் சாப்பிட்டுருமா?
ஐயோ, என் கொரிலா முதல்ல மாறிடுமா? என் புள்ள மாதிரி நான் வளர்த்தனே, நான் என்ன செய்வேன் தெரியலையே.
சீக்கிரமா சொல்லுங்க, இந்த இன்ஜெக்ஷன் போடவா வேணாவா?
அம்மா டாலிஷ், இங்க என்ன நடந்துச்சு? ஆமா, இங்க என்ன நடக்குது? இவங்க யாரு?
கொரிலா, உனக்கு தலையில அடிபட்டுச்சு, உனக்கு சரி பண்றதுக்கு டாக்டர் வந்திருக்காங்க.
இவ்வளவு பெரிய ஊசியா? நான் போட்டுக்க மாட்டேன்.
கொரில்லா, நீ அந்த ஊசியை போட்டுக்கோ. நீ அந்த ஊசியை போட்டுக்கிட்டானா நீ முதலையா மாறிடுவ. நீ முதலையா மாறிட்டானா அம்மா டெய்லி நம்மளுக்கு சிக்கன் காலையில செஞ்சு தருவாங்க.
என்னது, நான் முதலியா மாதிரி சிக்கன் சாப்பிடுவேனா?
கொரிலா, நீ அந்த ஊசியை போட்டுக்கிட்டீன்னா முதலையா மாறிடுவியா? முதலையா மாறிட்டீன்னா சிக்கன் தானே நான் உனக்கு கொடுக்கணும்.
ஓ அப்படியா? டாக்டர், அந்த ஊசிய கொஞ்சம் கொடுங்க.
இந்தா.
டாக்டர், அங்க பாருங்க, முதல்ல குட்டி போகுது.
என்னது, முதல்ல குட்டியா? எங்க?
இந்த வாங்கிக்கோ.